தமிழ்நாடு அரசு தேசிய ஊரக நலத்திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேரடி முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th +2 அது கூட வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி ஏதாவது ஒன்று நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். இதுக்கான மந்த்லி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 40,000 வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அண்ட் எஜுகேஷன் தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சேலரி வந்து வேரியேஷன் ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9/12/2025, அதாவது அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜஸ்க்கு வந்துடுவீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மாவட்ட நல்வாழ்வு சங்கம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? மாவட்ட நல்வாழ்வு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூலமாக தேசிய ஊரக நலத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான வேலையை வந்து தேசிய சுகாதார குழு திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 மாத காலமாக ஒப்பந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக தான் இப்போ வந்து அறிவிக்க போகிறாங்க. அண்ட் இதில் வந்து பர்மனெண்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் வந்து இருக்குது. இதில் விண்ணப்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் திருநெல்வேலி மாவட்ட இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி மற்றும் இதர சான்றிதழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 9/12/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவியேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் விண்ணப்பங்கள் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா அந்த விண்ணப்பங்களை வந்து ஏற்க மாட்டாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நேரிலையோ அல்லது தபால் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். சரிங்களா? மின்னஞ்சல் மூலியமாகவும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாது. அண்ட் நேரிலையோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து காலி பணியிடங்களோட விவரத்தோட, அதாவது அதோட டேப்லேஷன் என்ன அண்ட் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். NTEP அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரோக்ராமிங் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீனியர் அதாவது சீனியர் அதாவது சூப்பர்வைசர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா STS அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு காலி பணியிடல் வந்து உங்களுக்கு காலியாக இருக்குது. இதில் யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? 19,800 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். பட் இதில் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன், அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான இந்த சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா NTEPயில் வந்து டிபி ஹெல்த் விசிட்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிராஜுவேட் வந்து படிச்சிருந்தா போதும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் 12th முடிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ரிலேட்டட் வந்து WPLலையோ அல்லது LHWVலையோ அல்லது ANMலையோ நீங்கள் வந்து ஹெல்த் ஒர்க்கராக சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் வெல்னஸ் சென்டர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 2 வேகன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதில் வந்து டிப்ளமோ இன் GNMO அல்லது BSc நர்சிங்கோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து BSc நர்சிங்கோ அல்லது டிப்ளமோ நர்சிங்கோ நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் அப்ரூவல் உள்ள ஏதாவது ஒரு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணியிருக்கலாம். அண்டு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை வந்து பண்ணியிருக்கணும். அந்த அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும், சரிங்களா? 18,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக ஒரு வேகன்சிஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் கிராஜுவேட்டோ அல்லது எனி ஏதாவது ஒரு கிராஜுவேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர், இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வந்து பண்ணியிருந்தால் அப்படியே வந்து பண்ணிக்கலாம். 13,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். அண்ட் கிளீனருக்கு, அதாவது கிளீனருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சிஸ் இருக்குது. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அதாவது 8ஆம் வகுப்பு பாஸோ அல்லது ஃபெயிலோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு 8,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மாத வருமானமாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அசூரன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி மேனேஜருக்காக உங்களுக்கு ஒரு வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதில் வந்து MBBSல வந்து நீங்கள் டென்டல் நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும், அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? MBBS நீங்கள் முடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. MBBSல வந்து நீங்கள் டென்டல் கோர்ஸ் வந்து எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரி ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெல்த் மேனேஜ்மெண்ட், அதாவது MHA அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுதான் நமக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன். இதில் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் எல்லாமே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு SSLC, HSC இந்த சர்டிஃபிகேட், அதாவது 10th +2 certificate எல்லாமே நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் நீங்கள் எந்த பொசிஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுவீங்களோ அந்த பொசிஷன் தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த எஜுகேஷன் அண்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொவைட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுக்கான ஐடி ப்ரூஃப்க்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டோ, ஓட்டர் ஐடியோ, டிரைவிங் லைசன்ஸோ, ரேஷன் கார்டோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் வந்து பண்ணணும். அண்டு நோ அப்ஜெக்டிவ் சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் வந்து எங்கேயாவது வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கணும். அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஜாபுக்கு வந்து எந்த பொசிஷனுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்கணும்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனி ஸ்பெஷல் ரெக்கார்ட் டாக்குமெண்ட் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தரப்படும். நிபந்தனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்பதவி வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமாக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. 11 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்மனன்ட் செய்யப்பட மாட்டாது, நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை நீங்கள் வந்து செலக்ட் ஆனீங்க அப்படின்னா அடுத்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் மட்டும்தான் செலக்ட் ஆவீங்க, சரிங்களா? இந்த ரூல்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இதே ரூல்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அப்ளை வந்து பண்ணிட்டு பர்மனெண்ட்டும் ஆயிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். இதில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதை நீங்கள் கிளிக் பண்ண போதும், இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலில் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் வந்து 2 பேஜ் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க, சரிங்களா? நீங்கள் எந்த பொசிஷன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குன்னா நீங்கள் அப்ளிகண்ட்டோட நேம் வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய ஃபாதர் நேமு அண்ட் உங்களுடைய மெரிட்ரிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டிருக்காங்க. எஸ்என்னா எஸ்என் கொடுங்க, நோன்னா நோன்னு கொடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் எஸ்ன்னா உங்களுடைய ஒய்ஃப் நேமை தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய ஃபாதர் நேமு உங்களுடைய மதர் நேமு அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜ், கம்யூனிட்டி என்ன, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய நீங்கள் யார் மெயில் அப்ளை பண்ணுறீங்களா, ஃபீமேல் அப்ளை பண்ணுறீங்களா, அல்லது டிரான்ஸ்ஜெண்டர் வந்து அப்ளை பண்ணுறீங்களா அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் அட்ரஸ் அண்ட் இவங்க கேட்டிருக்கிற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோர் நம்பர்லேருந்து பின்கோடு வரைக்கும் நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்போ பர்மனெண்ட் அட்ரஸாக இருந்தாலும் சரி, அண்டு உங்களுக்கான டெம்பரவரி அட்ரஸாக இருந்தாலும் சரி. அண்ட் நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன. நெக்ஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்க்கான டாக்குமெண்ட் அண்ட் ஓட்டர் ஐடிக்கான டாக்குமெண்ட் அண்ட் ஐடி ப்ரூஃப்க்கான டாக்குமெண்ட், நேட்டிவிட்டி அண்ட் உங்களுடைய ஃபோட்டோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதில் ஏதான ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் உரிமை, இந்த செகண்ட் உரிமை எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து முன்னுரிமை சான்றிதழ் வந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்தெந்த லாங்குவேஜ் வந்து ரீட் பண்ண தெரியும் அண்ட் ஸ்பீக் பண்ண தெரியும் அண்ட் ரைட் பண்ண தெரியும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். இங்கிலீஷும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். அது அதர் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரியும், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் தெரியும்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். அண்டு குவாலிஃபிகேஷன், சரிங்களா? குவாலிஃபிகேஷன் நீங்கள் எப்படி எந்த குவாலிஃபிகேஷன் வந்து முடிச்சிருக்கீங்க, எந்த யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சிருக்கீங்க, அண்டு எந்த இயர்ஸு, அண்டு உங்களுக்கான கம்ப்ளீட்டான இயர்ஸ் என்ன, அண்டு மினிமம் மார்க் என்ன, அந்த எவ்வளோ மார்க், அதாவது டோட்டல் மார்க் என்ன, நீங்கள் எடுத்த மார்க் என்ன, அது எல்லாமே நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த, அதாவது காலேஜ் வந்து படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் வந்து என்ட்ரி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான எக்ஸ் சர்வீஸ், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் இருக்கும். டிக்ளரேஷன்ஸ் கீழே இந்த மாதிரி கேப்சா வந்து கொடுத்துருப்பாங்க. சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் வந்து ஆயிரும். சரிங்களா? சப்மிட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ரீப்ளே வந்து பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி கரெக்டாக வந்து மென்ஷன் வந்து பண்ணுங்கள். ஸோ காய்ஸ், இதே மாதிரி உங்கள் சொந்த ஊரில், உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மாவட்ட வாரியாக அனைத்து மாவட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வெளியே வரும். அதுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து உடனுக்குடனே அப்டேட் வந்து பண்ணணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாலோவும் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர்.